பருப்பு கீரைனால எல்லாருக்கும் அதை மகிமை எவ்வளோ சிறப்பானு தெரியும். ஆனால் அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக தடிமனாக சதைப்பட்டுள்ள அப்புறம் வந்து மென்மையான ஓவல் வடிவில் உள்ள கொத்து கொத்தாக வளர விஷயந்தான் வந்து இந்த பருப்புக்கீரை. பச்சை நிறத்தில் இருக்கும். விளிம்பில் இல்லை தண்டில் வந்து லேசான சிவப்பு பார்த்தீங்களா, லேசான சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஓகேவா? தண்டுலாம் நல்லா ரொம்ப சாஃப்டாக மென்மையாக இருக்கும். சிவப்புலேருந்து ஊதா வர, அதாவது அந்த மாதிரி நிறத்தில் இருக்கும். பொதுவாக தரைக்க பக்கத்துலேயே வந்து நல்லா படர்ந்து வளரும். அஞ்சு இதழ் மஞ்சள் கலரில் உள்ள பூ இருக்கும். ஓகேவா? 5 இதழ் மஞ்சள் கலரில் உள்ள பூ இருக்கும். தண்டை பாருங்கள், இதுதான் அந்த இலையோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா ஓவல் டைப்பில் இருக்கும். நல்லா இதுதான் 5 இதழ். இதை வந்து சமையலில் மண்பானை சமையலில் பண்ணிட்டேன்னா அடாடாடாடாடா அது சுவையே அலாதி தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து பருப்பு கீரை புர்சலைன் லீவ்ஸ் எதுங்கிறத வந்து எளிமையாக கண்டுபிடிச்சிட்டிங்க. அதை வளமாக நலமாக சமையலில் சேர்த்து வளமோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. சுவை எப்போதும் அலாதியான விஷயம் தான் இந்த பருப்பு கீரை.